இதோட தத்துவம் என்ன தெரியுமா? நான் இறந்து போச்சு. நான் இறந்ததுனால எல்லா நேரத்திலும் அந்த ஈசனோட நம்ம வந்து வாழ்கிறோம். அந்த ஈசனோட வாழும்போது நம்ம எத்தனை பேருக்கு வேணாலும் அள்ளி அள்ளி கொடுக்கலாம். வாங்கிக்கிறதுக்கு உங்களுக்கு தான் தகுதி வேணும். பத்து கிலோ உங்கள்கிட்ட கொடுத்தோன்னா நீங்கள் தூக்கிட்டு போவீங்க. நூறு கிலோ கொடுத்தா நீங்கள் கீழே போட்டுருவீங்க, தூக்க மாட்டீங்க. ஆனால் நூறு கிலோ என்ன ஆயிரம் கிலோ தரத்துக்கு நான் இந்த செகண்ட் தயாராக இருக்கேன். தூக்கிட்டு போகிற சக்தியை நீங்கள் எடுத்துங்கன்னு. ஆனால் அது தனங்கையா தெரியல, எப்படி என்ன நான் மாற்றிக்கிறது தெரியல. இது எல்லாம் எங்கே போய் சிக்குண்டு கிடக்குது? எல்லாமே நம்ம தேகம் எனும் சூட்சமத்திலே சிக்குண்டு கிடக்கின்றது. அதனால்தான் சூட்சம சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியை உருவாக்கினோம். உங்களுடைய முழுமையான அசுத்தத்தை படிப்படியாக போக்கி உங்களது வாழ்க்கையில் ஒரு மலர்ச்சியை இன்றைய நன்னாளில் கொடுப்போம். தியானம் அப்படின்னா என்ன? தியானம்னா என்ன? இதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது உடனே கண்ணை மூடி உட்காந்துக்கிறதுங்கய்யா. கண்ணை மூடி ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து, இதுக்கு பேர் தியானம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பேர் தியானம் அல்ல, இது பேர் மன ஒருநிலைப்பாடு பயிற்சி. கண்ணை முடிக்கிறது, ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறது, ஒரு இடத்துல கவனிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ என்ன நடக்கும்? தாட்ஸ் வரும், தாட்ஸ் வரும், தாட்ஸ் வரும், நம்ம குவிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ இது வந்து மன ஒருநிலைப்பாடு. தியானம்ங்கிறது என்னன்னா மனமற்ற நிலை. நீங்கள் இங்கே தான் இருப்பீங்க, ஃபிசிக்கலி ப்ரெசன்ட், மென்டலி நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது. மனமற்ற நிலைக்கு நீங்கள் எந்த தருணத்தில் போகிறீங்களோ அதுக்கு பேர் தியானம். அங்கே வேண்டுதலே கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்கே நீங்களும் இறைவனும் ஒன்று. உண்மையான தியானம் நடந்தால் அந்த அனுபவத்தை நம்ம படிப்படியாக கொண்டு போயிடலாம். அதற்கு என்னுடைய சக்தியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக படிப்படி படிப்படியாக நீங்கள் அந்த தியான அனுபவத்துக்குள்ளாரே இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக போயிடுங்க. இப்போ அந்த காலையில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னோன்னா, முழுக்க முழுக்க இந்த அற்புத சித்தர் சிகிச்சைக்கு நீங்கள் வரல, புதுசாலாம் வந்திருக்கீங்க. முதல்ல உங்களோட karma வை அழிப்போம்.
ஏன்னா போன நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிக்குள்ளார நீங்கள் கண்டிப்பாக ஏற்றி வச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. சொல்லுங்கள் பார்ப்போம். ஐயா, நான் சென்ற நிகழ்ச்சியுடன் நான் மிகவும் நல்லவனாகவே வாழ்ந்து கொண்டிருந்தேன், நான் karma வே ஏற்றுக்கல அப்படின்னு யாராச்சும் இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நாளாக கொண்டு போவோம், மாற்றுவோம். அதாவது இப்போ அஸ்ட்ராலஜி இருக்குது. இப்போ அஸ்ட்ராலஜி போனோம்னா உண்மையான அஸ்ட்ராலஜி சித்தர்கள் தான் உருவாக்குனாங்க, அது பொய்யெல்லாம் இல்லை. அஸ்ட்ராலஜர் பொய்யாகலாம், அஸ்ட்ராலஜி பொய் கிடையாது. ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர் வேணா பொய்யாகலாம், அவருடைய வாக்கு பொய்யாகலாம், ஜோதிடம் பொய் அல்ல. ஜோதிடம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? பல பேருக்கு தெரியாது இல்லை. சரி, ஜோதிடம்னா என்ன? என்னது புரியல. இல்லை, ஜோதிடம்னா எதுக்கு பார்க்குறோம்? ஜோதிடம்னா என்ன? எதுக்கு அதை போய் நம்ம பார்க்குறோம்? எதுக்கு ஒரு பன்னெண்டு கட்டத்தை போட்டுக்கிட்டு ராசி கட்டம், அம்ச கட்டம், அப்புறம் இதெல்லாம் எதுக்கு பார்க்குறோம்? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பல பேருக்கு தெரியாது இல்லை. உண்மையாக சித்தர்கள் உருவாக்கின எல்லாமே நீங்கள் இறைவனை அடையணுங்கிற ஒரு நோக்கத்தில் உருவாக்குனது தான் எல்லா சாஸ்திரமும். ஜோதிடம்ங்கிறது ஒரு அற்புதமான ஒரு சாஸ்திரம். ஒரு மனிதனோட தேகத்தை தான் பன்னெண்டு பார்ட்டாக பிரித்து பன்னெண்டு கட்டம் வச்சு அதில் ஒன்பது கோள்களின் ஆதிக்கம் எப்படியெல்லாம் நம்ம உடம்புல செயல்படுங்கிறத ஒரு கணிதம், கால கணிதத்தை அது உள்ளார வச்சு, ஒரு முன் ஜென்மத்தில் நீங்கள் என்னவா இருந்தீங்க, இந்த ஜென்மத்தில் இது வரைக்கும் என்னவா இருக்கீங்க, இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி எப்படிலாம் போகும் அப்படிங்கிற கால கணிதத்தை நாம் உணர்ந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய சில விஷயத்தை ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டோம்னா உண்மையாக இறை தத்துவமான அருட்பெரும் ஜோதின்னு வள்ளலார் சொன்ன அந்த இறை ஜோதியிடம் நீங்கள் போய் கலக்கலாம். அதற்கு தான் ஜோதியிடம் கலப்பதற்கு உண்டான உபாயம் தான் ஜோதிடம். ஜோதிடம் எதுக்கு? நாம் இறைவனை அடைவதற்கு உண்டான சாஸ்திரம் ஜோதிடம். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வேர்ல்டுலேயே வந்து பரிகாரத்திற்கு உண்டான இடம் தான் ஜோதிடம். போனால் ஒரு ரோக்கா எடுத்து ஒரு லிஸ்ட்டு எழுதுறது தான் ஜோதிடம். ஒரு ஜோசியம் எழுதி கொடுத்துருக்காரு, பெரிய ஜோதிடர். பார்த்தா நவகிரகம் ஒம்பது கோயிலையும் எழுதி ஒம்பது கோயிலுக்கும் போ. இதுக்கு பேர் ஜோதிடமா? ஒம்பது கோயிலுக்கு எதுக்கு போகணும்? அவனுக்கு இந்த ஒம்பது கோள்களில் எந்த கோள் பிரச்சனையா இருக்கு அதை டியூன் பண்ணா முடிஞ்சிருச்சு. ஒன்பதுமே அவனுக்கு வீக்கா இருந்தா அவன் செத்து போயிடுவானே, அவன் வாழவே முடியாது. ஒரு மனிதனுக்கு ஒன்பது கோல்ல ஆறு கோள் நல்லது தான் பண்ணும், மூணு கோள் தான் வீக்கு.
ஆறு கோள் நல்லது பண்ணும், மூணு கோள் வீக். அந்த மூணு வீக்கை கரெக்ட் பண்றது தான் ஜோதிடம். அது எது மூணு வீக்கு, எது மூணு வீக்கு, எது ஆறு ஃபேவரபிள், இதை தெரிஞ்சுக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். இதெல்லாம் ரொம்ப அதுக்குள்ளார போகணும். அப்போ ஆறு கோள் நமக்கு நல்லது பண்ணும். அதற்கு பேர் தான் முருகன், ஆறுமுக கடவுள். அதுக்கு தான் அவனுக்கு ஆறு முகம் வச்சிருக்கோம். ஆறு கோள் நல்லது தான் பண்ணும் உங்களுக்கு. மூணு கோள் பிரச்சனை. இந்த மூணு கோள்னால தான் உங்களுக்கு வியாதி, சாவு இதெல்லாம் வரப்போகுது. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறிடும். அந்த மூணு கோளோட ஆதிக்கம்தான் மூன்று நாடியாக இடகலை, பிங்கலை, சுழுமுனை என்று உள்ளது. அந்த மூன்று கோளை நீங்க வெளியில கரெக்ட் பண்றது பக்தி மார்க்கம். நம்முடைய சித்த மார்க்கத்தில் இந்த சுவாசத்தில் போய்கொண்டிருக்கக்கூடிய பிராணனின் அளவானது இடகலையில் எத்தனை பர்சன்ட் போகுது, பிங்கலையில் எத்தனை பர்சன்ட் போகுது, சுழுமுனையில் எத்தனை பர்சன்ட் போகுது, இதை எப்படி நியூட்ரல் பண்றதுங்கிறது தான் வாசி யோகம். அதை கரெக்ட் பண்ணிட்டா சாவு கிடையாது. வெளியிலையும் கரெக்ட் பண்ணலாம், உள்ளாத்துலேயும் கரெக்ட் பண்ணலாம். ஆனால் பரிகாரத்தில் கரெக்ட் பண்ண முடியாது. போய் கோயிலுக்கு போகிறதுனாலையும் அங்கே போய் விளக்கேற்றி கொடுமையாக இருக்குது. தயவு செஞ்சு போனீங்கன்னா ஏதோ ஒரு அகலை எடுத்து வச்சு ஒரு நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு ஒரு திரியை போட்டு விளக்கேற்றுங்க, போதும். பைரவரெல்லாம் விட்டுருங்க, பாவம். இவ்வளோ பெரிய சொரக்காயை எடுத்துகிட்டு போய் அதை ரெண்டாக வெட்டி அதை கொட்டஞ்சி சொரக்காயை வச்சுருக்கான். உண்மையாக பைரவருக்கு நீங்கள் விளக்கு போடணுன்னா என்ன தெரியுமா பண்ணணும்? சுடுகாட்டுக்கு போய் போனால் எரிஞ்ச பணத்தில் அந்த மண்டை ஓட்டை எடுத்துகிட்டு வந்து மண்டை ஓட்டில் விளக்கு போட்டால் பைரவருக்கு பிடிக்கும். அதுக்கு யாருக்காச்சும் துணிச்சல் இருக்கா? எங்கே சொல்லியிருக்குங்க சொரக்கா? சொரக்காயாச்சும் பரவாயில்லையா? கோயிலில் போடக்கூடாதுன்னு சொல்கிறது, நம்ம விருந்தாளிகள் வந்தாலே சமைச்சு கொடுக்கக்கூடாதுங்கிறது கசப்பு. பாவக்காய் பாவக்காய் நோண்டி விட்டு அதில் விளக்கு போட்டு வச்சுருக்காங்க. இந்த விளக்கு சின்ன சின்ன விளக்கு போட்டானாச்சும் பக்கத்தில் போகலாம். இவ்வளோ பெரிய சொரக்காயில் ஒவ்வொருத்தவங்க விளக்கு போட்டு அந்த பக்கம் நெருங்க முடியல. அப்புறம் தேங்காயில் விளக்கு. ஏன்? ஆன்மீகத்தை தெரிஞ்சு செய்யுங்க, தெரியாமல் செய்யாதீங்க. இந்த உள்ளத்துல ஒரு ஜோதி எரியுது, நம்ம நமக்குள்ளார ஒரு ஜோதி இருக்குல்ல, அந்த ஜோதியை சுடர்விட்டு எரிவதற்க தான் ஆன்மீகம் சொல்லுது. அந்த சுடர்விட்டு எரியக்கூடிய ஜோதியுடன் நீங்க அங்க சிவாலயம் போனீங்கன்னா அங்க இருக்கிற ஈசன் அருள் புரிவான். அந்த ஜோதி இப்ப எப்படி தெரியுமா எரியுது? காத்துல ஊசலாடிக்கிட்டு இருக்கு. நமக்குள்ளார இருக்கிற ஜோதி இந்த மூச்சு காத்துல ஊசல் ஆடுது. எப்போ வேணாலும் அணைஞ்சு போயிடும், எப்போ வேணாலும் உயிர் போயிடும்.
செக்யூர் லைஃப் கிடையாது, அன்செக்யூர் லைஃப். எப்போ வேணாலும் உயிர் போயிடும், எந்த நொடி வேணாலும் உயிர் போயிடும். அப்ப அந்த தீபமானது ஆடிக்கிட்டு இருக்கு. எதனால தெரியுமா ஆடுது? நம்மளோட இந்த சுவாச கதியினால் ஆடிக்கொண்டிருக்கின்றது. ரெண்டு தத்துவங்கய்யா. மனம் எங்கு ஒடுங்குகின்றதோ, மனம் எங்கு ஒடுங்குகின்றதோ அங்க இந்த சுவாசம் ஒடுங்கிடும். சுவாசம் எங்கு ஒடுங்குகின்றதோ அங்க மனம் இல்லாம போயிடும். ரெண்டு உபாயம் கொடுத்துருக்காங்க. இந்த மிகப்பெரிய ஒரு உபாயத்தை தான் இன்னைக்கு நம்ம சூட்சம சித்தர் சிகிச்சையில பார்க்க போறோம். மனதை எப்படி ஒடுக்குவது? நான் அழகா ஒரு விஷயம் போட்டிருந்தேன், விவிலியம் தான் அது. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் எல்லாமே நடந்துரும். தேடி தேடினீங்கன்னா ஒரு கேட்டு வரும், தட்டினீங்கன்னா திறக்கும், கேட்டீங்கன்னா கிடைக்கும்.